ஓம் சாந்தி. பிரம்ம பாபா கராச்சியிலிருந்து மதுபன் வந்தார் 1950வது வருஷம். அதாவது 400 விசேஷமான தேவாத்மாக்களை கூட்டிகிட்டு வந்தார். மவுண்ட் அபுல நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தங்கின இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பிரிஜ்கோட்டி அரண்மனை சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான ஸ்தானம் தான். இந்த இடத்துல தான் 400 விசேஷமான குழந்தைகள் 4-5 வருஷம் தங்கி புருஷார்த் பண்ணியிருக்காங்க. கூடவே பிரம்ம பாபா ஒரு ஸ்பெஷல் டீம் செட் பண்ணி என்ன பண்ணியிருக்காருன்னா, நமக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ப்ராப்பர்ட்டி வேணும் இல்லையா? ஸோ அந்த ப்ராப்பர்ட்டி தான் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இருக்கக்கூடிய பாண்டவன். ஸோ அப்படிங்கக்கூடிய அந்த பிளேஸை இங்கேருந்து அவர் வந்து பர்ச்சேஸ் பண்ணி அதை வந்து நம்மளுடைய பர்மனண்ட் அட்ரஸ் ஆக்கியிருக்கார் நம்மளுடைய பாபா. ஸோ அப்பேற்பட்ட பிரம்ம பாபா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்த இடம் தான் இந்த இடம், பிரிஜ்கோட்டி அரண்மனை என்ற இடம். நம்ம பிரம்ம பாபாக்கு நிறைய ராஜாக்களுடைய நட்பு இருந்தது. ஸோ அதில் ஒரு விசேஷமான ராஜா தான் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஈஸ்வரிய சேவைக்காக நம்மளுடைய பிரம்ம பாபா கிட்ட இந்த அரண்மனையை ஃப்ரீயாக 5 வருஷத்துக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த 5 வருஷத்தில் தான் நம்ம வந்து நிறைய சாதனைகளை நம்ம பண்ணியிருக்கோம். யோக சாதனைகளை இங்கே பண்ண காரணத்தினால தான் நமக்கு இப்போ புதிய ஒரு இடமான பர்மனண்ட் இடமான பாண்டவபவன் நமக்கு கிடைச்சிருக்கு. இதுதான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மவுண்ட் அபுல நமக்காக பிரம்ம பாபா கிரியேட் பண்ணின உருவாக்கின ஒரு சொந்த இடம் பாண்டவபவன் அப்படிங்கக்கூடிய இடம். அதுதான் பாபா நிறைய முரளியில் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய பாண்டவபவன் தான் நமக்கு பர்மனண்ட் அட்ரஸ் அப்படி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் குழந்தைகளாகிய நமக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஓம் சாந்தி. நம்ம பிரம்ம பாபா இந்த இடத்துக்கு தான் வந்து 1950களில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 400 குழந்தைகளுக்கு முரளி ஆகப்பட்டது இந்த பர்டிகுலர் பிளேஸில் தான் படித்து காமிச்சார். இந்த பிளேஸ் வந்து ரொம்ப ரொம்ப புனிதமானதும் கூட. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பேசும் பொழுது ஒரு ஸ்பெஷல் எக்கோ எஃபெக்ட் நமக்குள்ளார எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது. அதாவது எப்படி ஒரு சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா மாடிஃபைடு பண்ணி சாதாரணமாக பேசுகிறத விட ரொம்ப சத்தம் முதல்ல பேசினாவே எவ்வளோ அதிகமாக சவுண்ட் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே கிடைக்குது. ஸோ இது ஒரு ரொம்ப மகத்துவமான ஒரு இடம். இது வந்து ஒரு மகிமைக்குரிய ஒரு இடமாக அமையுது. நல்லது. ஓம் சாந்தி. இந்த பார்க் இந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்கும் பொழுது பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு பார்க். அதாவது ஒரு 3 ஸ்டெப்ஸ் அந்த மாதிரி ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் தான் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்காருன்னா, 400 குழந்தைகளையும் இந்த இடத்துல தான் வச்சு, இங்கே நான் இப்போ நின்றுட்டு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பாபா வந்து முரளி வாசிக்குவாங்க. ஸோ உங்கள் குழந்தைகள் எல்லாம் அங்கே உட்காந்துட்டு அவ்வளோ அற்புதமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், 1950களில் மைக் இல்லை, எதுவும் இல்லை. ஸோ இங்கே நின்று படிக்கிறார் முரளி. ஸோ அந்த இடத்துல இருக்க எல்லா குழந்தைகளுக்கும் கேட்குதுன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு வியக்கத்தக்க ஒரு செயல் இது. ஸோ இது இயற்கையின் ஒரு அற்புதமான ஒரு படைப்பு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது இந்த பர்டிகுலர் இடத்துல நான் வந்து நின்று பேசும் பொழுது. இப்போ ஓம் சாந்தி அப்படிங்கக்கூடிய அந்த சத்தத்தை நான் நீங்கள் சொல்கிறேன், உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கே அந்த ஒரு எக்கோ எஃபெக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். ஓகே, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.